எதிர்பாரா அழைப்பு. ஆரோனைப் போல தேவனால் அழைக்கப்பட்டாலொழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு தானாய் ஏற்படுகிறதில்லை. எபிரேயர் 5:4. 1946ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 16ஆம் நாள் அன்னை தெரசா அவர்களின் வரலாற்று திருப்புமுனை. அவர் கொல்கத்தாவை விட்டு டார்ஜிலிங்கிற்கு தியானம் செய்ய புகை வண்டியில் பயணம் செய்யும் போது இறை அழைப்பினை பெற்றார். தான் பெற்ற கடவுளின் அழைப்பை குறித்து சொல்லும்போது, நான் பயணம் செய்து கொண்டிருந்தேன். அப்போதுதான் அந்த குரலை கேட்டேன். மிக தெளிவான அக்குரல் எனக்கு அறிவுறுத்தியது. சேரிகளில் வாழும் மக்களிடம் செல், பள்ளி தலைமை ஆசிரியர் பொறுப்பை துறந்துவிட்டு தெருவுக்கு செல், யாவற்றையும் துறந்து என்னை பின்பற்று. என் இறைவனின் அழைப்பை கேட்டேன். எனவே புதிய பயணத்தை தொடங்கினேன் என்றார். இறைவன் தம்முடைய பணிக்காக பல நிலைகளில் பலரை அழைக்கின்றார். எரிகின்ற புதர் வழியாக மோசேயை அழைத்தார். ஆலயத்தில் ஏசாயா அழைப்பை பெற்றார். சிறுவன் சாமுவேலை அழைத்தார். இப்படி இறை அழைப்பு தொடர்ந்து கொண்டே போகின்றது. அப்படி அழைப்பை பெற்றவர்களில் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்த, ஏசாயா அரசன் விட்டு சென்ற பணியை தொடர, சாமுவேல் கடவுளின் பணியாளர் ஆக, இவ்வாறு ஒவ்வொரு அழைப்பும் ஒவ்வொரு அருள்பணியை உள்ளடக்கியுள்ளது. அப்படி ஆண்டவரின் அழைப்பை பெற்றவர்தான் பவுல். கடின இருதயத்தோடு சென்றவன் ஆண்டவரின் குரல் கேட்டு அது ஆண்டவரின் அழைப்பு என்று ஏற்றுக்கொண்டு அவ்வழைப்பின்படி அருள்பணியாற்ற தன்னை ஆண்டவரின் கரங்களில் சமர்ப்பிக்கின்றார். அப்படிப்பட்ட பவுல் ஆண்டவரின் அழைப்பை அனுபவித்து எபிரேயர் கடிதம் எழுதும்போது அதை தெளிவுபடுத்துகிறார். ஆரோனைப் போல தேவனால் அழைக்கப்பட்டாலொழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு தானாய் ஏற்படுகிறதில்லை. எபிரேயர் 4:5. இறைவன் யாரை அழைக்கின்றாரோ அவர்கள் வழியாய்த்தான் நினைத்த அருள்பணியை செய்து முடிக்க விரும்புகின்றார். எனவே இறை அழைப்பை ஏற்று இறைப்பணி செய்த முற்படுவோம். ஜெபம். அருள்பணிக்காக அழைக்கும் ஆண்டவரே, உமது உன்னதமான திருப்பணியினை உறுதியுடன் நிறைவேற்ற என்னையும் அழைத்திருக்கின்றீர். என்னை அதற்கு அர்ப்பணிக்கின்றேன். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.